मेरी अल நாங்கள் வந்து பல போராட்டங்களை தனித்து தான் செஞ்சிடும் இப்போ இதே கருத்தை வந்து இவங்க இப்போ தான் பேசுகிறாங்க நான் ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டே நான் இதுக்கு அறிக்கை விட்டு இந்த கருத்துக்கு எதிராக நான் பேசினதும் இருக்கேன் அரசு முன்னெடுக்கிற இதை வந்து எப்போவுமே நான் இந்த இந்த கட்சிகள் ஆட்சிகள் இந்த கருத்துக்களை நான் நம்புறதில்லை ஏன்னா நீண்ட காலமாக நம்பி நம்பி ஏமாந்த ஒரு இனத்தை கூட்டம் நாங்கள் இதே கோரிக்கையை வலியுறுத்தி நாங்க தனித்து தான் போராடுவோம் அந்த கூட்டத்தில் நாங்கள் பங்கேற்க மாட்டோம் தான் போராடுவோம் தெரியல எதுக்கு எதுக்குன்னா எது இப்ப இந்தியா இல்ல எது எதுன்னு எப்படி புரிஞ்சுக்க அது சரிதான் அப்புறப்படுத்த வேண்டிய

நான் எந்தளவுக்கு அந்த காலத்திலிருந்து இதை இதுக்கு இதுக்கு பேசி யாரு திமு திமுக வந்து இந்த இதில் தொடர்ச்சியாக வந்து வஞ்சகம் செய்யும் நாடகம் போடும் இன்னைக்கு தேர்தல் வர்றதுனால பேசுகிறீங்க உங்களுக்கு தெரியாதா இந்தி எல்லா இடங்களையும் திணிக்கப்பட்டது தெரியாதா நீங்களே இந்தியில் பேசி இல்லையா இத்தனை முறை மேலே ஆட்சியில் இருந்தீங்களே கட்டாயம் இந்தி திணிப்பை தடுக்கதா வேலை செஞ்சீங்களா சொல்லுங்க இந்த இத்தனை நாடு இத்தனை மாநிலங்கள் இத்தனை மாநில மொழிகள் அது எல்லா மாநில மொழிகளும் ஆட்சி மொழியாக வேண்டும் ஏதாவது நீங்கள் அதுக்கு ஏதாவது போராடினீங்களா அதுக்கு ஏதாவது உறுதிப்படுத்தினீங்களா ஒன்றுமே இல்லையே இன்னைக்கு தான் இந்திய திணிக்குதா இன்னைக்கு தான் இந்தியை திணிக்குதா இந்த அரசு இன்னைக்கு தான் இந்திய திணிக்குதா இன்னைக்கு தான் இன்னைக்கு தான் இனி திணிக்குதா நீங்கள் கூட வச்சிருக்கிற காங்கிரஸ் கட்சி கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நிலைப்பாடன்னு இந்த நீங்கள் எதிர்க்கிற இந்திய எதிர்ப்பு இருக்குல்ல இதில் உங்க காங்கிரஸ் கட்சி கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நிலைப்பாடு எத்தனை காலத்துக்கு இந்த நாடகத்தை எங்களை நம்ப சொல்லிட்டு இருக்கீங்க உங்களுக்கு தெரியாம தான் இந்தி வந்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல எங்க தாத்தன் செத்தான் நடராஜன் அப்புறம் அறுபத்தி அஞ்சுல பெரும் போராட்டம் போராண்டி எண்ணூறுக்கு மேற்பட்டவன் செத்தான் பதினெட்டு பேர் தான் கணக்கில் காட்டுனீங்க இன்னைக்கு திருப்பி அந்த புதுசா நேத்து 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 கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு ஆட்சிக்கு நேத்து கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு ஆட்சிக்கு வந்தீங்களா இன்னைக்கே அந்த பிரச்சனை தொடருது அறுபது வருஷமா என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க நீங்க நடத்துற அவர் தம்பி அண்ணாமலை கேட்கறதுக்கு பதில நீங்க நடத்துற பள்ளிக்கூடங்களை பயிற்சி பாட மொழியா இந்தி இருக்கா இல்லையா அங்க தமிழ் பயிற்றுவிக்கப்படுதா ஒரு கொள்கை முடிவு என்ன உங்க கொள்கை முடிவு நான் என்ன என் கொள்கை முடிவு சொல்றேன் எம் மொழியும் கற்போம் நாங்கள் வாழ எம் மொழி தமிழ் கற்போம் எங்கள் இனம் வாழ உலகத்தில் எந்த ஒரு தேசிய இனத்திற்கும் கொள்கை மொழி அவரவர் தாய்மொழியா தான் இருக்கணும் அது தெலுங்கோ கன்னடமோ மலையாளிமோ அவரவர் நிலத்திலும் ஆனால் விரும்பினால் எம்மொழியும் கற்போம் உலக மொழிகள் எல்லாத்தையும் கற்போம் அது டச்சு வேணுமா ஸ்பானிஷ் வேணுமா ஜெர்மன் வேணுமா எது வேணுமா கத்துக்குறோம் வேணுமா கத்துக்குவோம் அந்த மாதிரி ஒரு முடிவு இல்லையே இருமொழி கொள்கையில் அதுல எம்மொழி எங்க இருக்கு இருமொழி கொள்கையே ஹிந்தி இங்கிலீஷ்னா ஆயிருச்சு மும்மொழி கொள்கை அந்த கொள்கையாளர்கிட்ட கேட்குற கல்வி எம்மொழி இருக்க வாய்ப்புங்க எங்க இருக்கு நீங்களே சொல்லியா எல்லா தனியார் பள்ளியும் தமிழ் பாடமொழியா கூட எடுத்தாச்சு பயிற்று மொழியா ஆங்கிலம் வந்துருச்சு பாடம் மொழியா இந்தி வந்துருச்சு எங்க எங்க தமிழ் இருக்கு நீங்களே நடத்துற விளையாட்டுப்படி சதுரங்க விளையாட்டு கிடையாது நம்ம செஸ் தான் நம்ம சதுரங்க விளையாட்டு கிடையாது கேலோ இந்தியா தான் நீங்களே எல்லாத்திலயும் நம்ம ஸ்கூல் தான் ஏன் நம்ம பள்ளி கிடையாதா நம்ம சென்னை தான் இப்ப இப்படி வாங்க சென்னைக்கு கடற்கரைக்கு நம்ம தமிழ் இருக்கு சென்னை இங்கிலீஷ் இருக்கு நீ தான் தமிழ் வளர்க்கறதா எதையாவது சொல்லிட்டு இருக்காதிங்க இங்க பாருங்க இங்க பாருங்க இந்த நாடகத்தை நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து பாத்துட்டு இருக்கோம் நாங்க இப்படியே இந்த ஏமாற்று நாடகத்தை தேர்தல் வரணும்னா அவ இந்திய திணிக்கணுங்கிறது இவர் எதிர்க்கணுங்கிறது எத்தனை நாளைக்கு இந்த நாடகத்தை நீங்க எங்க ஊர்ல போடுவீங்க தமிழ் சமூக தமிழ் இன பிள்ளைகள் தமிழ் தேசிய இன பிள்ளைகள் அடிமை நிலையிலிருந்து விடுதலை பெறணுங்கிற அந்த விழிப்புணர்வு பேரெழிச்சியா உருவாக்கிட்டு இருக்கு குறுக்க உருக்க போட்டு விளையாட்டு கட்டிக்கிட்டு கூடாது இதெல்லாம் இவருக்கு தெரியாது இந்த இந்த மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி பிரிப்புங்கிறது எப்போ வந்தது எப்போ வந்தது சொல்லுங்க அப்ப எதுக்காம என்ன பண்ணீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் மாதம் இதே மாதிரி பத்திரிகையாளர்கிட்ட நான் பேசுறது இருக்கு உங்களுக்கு வலை வெளியே நான் அறிக்கை விட்டது எழுத்து இது பண்ணது இருக்குது அப்பெல்லாம் என்ன பண்ணீங்க இப்ப இப்ப பேச வேண்டிய தேவையா வருது ஏன்னா இப்ப தேர்தல் வருது அதை தொடங்கும் போதே தொடங்கும் போது எல்லாமே நீட்டை கொண்டு வந்தது யாரு காங்கிரஸ் கூட இருந்தது யாரு நீங்க ஜிஎஸ்டி கொண்டு வந்தது யாரு காங்கிரஸ் கூட இருந்தது யாரு நீங்க என்ஐஏ கொண்டு வந்தது யாரு காங்கிரஸ் கூட இருந்தது யாரு நீங்க எல்லாமே நீங்க கொண்டு வந்ததானே நீங்க பெத்து பேர் வச்சீங்க அவர் நல்லா ஊட்டமா உணவு கொடுத்து வளர்க்கிறாரு வேற என்னது திடீர்னு வந்து நீட்டு நீட்டு நீட்டுங்கிறது அதை ஒழிப்புங்கிறது இப்ப எங்களால ஒழிக்க முடியாதுங்கிறது அப்ப சொல்லிருக்கணும்ல காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி நாங்க தான் ஒழிக்க முடியும்னு நீங்க சொல்லிருக்கணும் அது அது ரொம்ப அது வருந்தத்தக்கது அது அது யாரும் அது வரவேற்க முடியாது வருந்தத்தக்கது அதுக்காக நான் அந்த செயல் ரொம்ப தவறானது அதுக்கு நான் வருந்துடேன் அது நடந்திருக்க கூடாது ஏன் இவ்வளவு பாதுகாப்பு ஆட்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் என் தம்பியை தான் கேட்கணும் நீ நீங்க அவர் வச்சுக்கிறதுக்கு என்ன கேட்குறது அது அவர் சொல்ல வேண்டிய பதில் எனக்கு பதில் இல்லை தம்பி இங்கே நீங்க உடனே தெரிஞ்சுக்கணும் இப்போ இங்கே இருக்கிற எல்லாருமே நீங்க கும்பிடி போண்டிய தானா வாழ முடியாது அங்கே போனால் களிபரப்ப முடியாது இந்த பாணி பிரிந்து முடியாது ஏதாவது ஒரு வலிவான வலுவான காரணம் இருக்கா இத்தனை காலங்கள் இந்த நிலப்பரப்பில் நாங்கள் இந்திய இல்லாமல் வாழ முடியாமல் இருந்தோமா இந்தியை தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோமா இதெல்லாம் நீங்கள் ஆழ்ந்து பாக்கணும் ஒரு கோட்பாடு தான் அவர்கள் அவர்கள் மொழியை எங்கள் மீது திணிக்க போராடுறாங்க நாங்கள் அதை தடுத்து எங்கள் மொழியை மீட்க தாக்க போராடுறோம் இது தவிர்க்க முடியாத போர் இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் பிரசாந்தி கிஷோரை நான் பாராட்டுறேங்கிறேன் அவர் மொழியை அவர் கெட் அவுட்டோ ஹெய்டோ சொல்றதுக்கு அவர் தயாராக இல்லை உங்களுக்கு நான் சொல்றது விளங்குதுன்னு நினைக்கிறேன் அப்போ நான் என் மொழியை அழிய விட இன்னைக்கு நீதிபதி ரமணா அவர்கள் பேசியிருக்கிறத பாருங்க ஆந்திராவில் அவரவர் தாய்மொழியை பாத தம்பி உலக வரலாறு அதான் சொல்றோம் மொழி அழிந்தால் இனம் அழிஞ்சிரும் அது திரும்ப திரும்ப சொல்றேன் போர் நடத்தி நீங்கள் ஒரு நாட்டை அழிச்சிட்டு கூட மொழியை வச்சுட்டு ஒரு இனத்தில் ஒரு பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் விட்டால் கூட அந்த இனம் உயிர்ப்பிச்சிடும் ஆனால் மொழி அழிச்சுட்டீங்கன்னா எவ்வளவு பெரிய நிலப்பரப்பு இருந்தாலும் அந்த இனம் வாழாது அந்த நிலமும் இருக்காரு அப்போ அதுதானே முக்கியம் உலக வரலாறு உங்களுக்கு என்ன கற்பிச்சிருக்கு ஒரு நாட்டை அழிக்கணுமா நீ போர் தொடுக்க வேண்டியதில்லை யானைப்பட குதிரைப்பட வேண்டியதில்லை பீரங்கி துப்பாக்கி வேண்டியதில்லை ஒரு உயிரை கொள்ள வேண்டியதில்லை ஒரு துளி ரத்தம் சிந்த வேண்டியதில்லை ஆனால் அழிக்க முடியும் முதல்ல அவன் மொழி அழி மொழி அழித்து விட்டால் அவன் கலை இலக்கிய பண்பாடு அழிந்து விடும் அவன் அடையாளம் விடும் இனம் அழிந்து விடும் நாடா அழிந்து விடும் இதான் உலகம் முழுமைக்கு வரலாறு நமக்கு உணர்த்தி இருக்கிற பாடம் படிப்பினை அந்த நிலை எனக்கு வர தம்பி நான் இமய வரை பரவி இருந்தேனா இல்லையா இமயத்தில் கொடிய நட்டான் இமய வரம்பு நெடுஞ்சாருனால ஊரா நாட்டில் நட்டானா தெற்காசிய முழுமைக்கும் பறவை வாழ்ந்தவர்கள் தமிழர்கள் நானும் நீங்களும் பேசல ஹார்வர்ட் பல்கலைக்கழக பேராசிரியர் பெருமக்கள் டோனி ஜோசப்பும் ரிச்சர்டும் மார்டினும் தன் ஆய்வு கட்டுறேன் அப்போ அவ்வளவு தூரம் வாழ்ந்த நான் இப்படி காலடியில் எப்படி குறுகினேன் இப்படித்தான் மொழி சிதைவு பண்பாட்டு படையெடுப்பு என் மொழியை சிதைச்சு அழிச்சதுனால கன்னடன் தெலுங்கன் மலையாளி துளுவனா தமிழன் சிதைஞ்சு போயிட்டான் வடக்க இருந்து குறி குறி கால அடியில் கிடக்கிறேன் இப்ப நீ மறுபடியும் தொண்ணூறு விழுக்காடு நான் இங்கிலீஷ் கலந்து கலந்து தங்கிலீஷா இருக்கேன் மேற்கொண்டு இந்திய தள்ளுறேன் இப்போ நீ இந்திக்காரன் வந்துட்டு அவனோட எப்படி பேசுவாங்க ஏ நான் வட இந்தியாவுக்கு வரணும் இந்தி கத்துக்கிட்டு வரணும்ன்ற அவங்க இங்க விரும்ப தமிழ் வர வரமாட்டானா எப்படி இருக்கு ஏன்னா தமிழன் காசு வேணும் தமிழ் வேணாமா உங்களுக்கு இதெல்லாம் வந்து தேவையில்லாதது இதை திருப்பி திருப்பி பேசிக்க வேண்டியது இல்லை இந்த கட்சி இந்த ஆட்சி யாரையும் நான் நம்ப தயாரில்லை நான் இருக்கிற வர இங்கே பாருங்க நாங்களும் எங்கள் படையும் இருக்கிற வர இந்தி படிக்கிறேன் அது சாத்தியம் இல்லை நடக்காது இன்னைக்கு எதுவும் சாதாரண ஒரு கூட்டம் சின்ன கூட்டம் நினச்சிக்கிட்டு சேட்டம் பண்ணி கலையாதீங்க நீங்கள் இப்பவும் சொல்றேன் நீ பரந்தூரில் விமான நிலம் கட்டிட்டு பார்ப்போம் இப்பவும் சொல்றேன் எட்டு வழி சாலை போட்டு

இது வந்து பெரியாரினுடைய சாதி ஒழிப்பில் வருது இதெல்லாம் அதை நான் ஒன்றும் சொல்ல முடியாது நான் வந்து மிகவும் பெரிதும் போற்றி மதிக்கிற ஒரு ஒரு தலைவர் அவர் அதனால் இதில் கருத்து இல்லை உங்களுக்கு வருத்தமாக இருந்தால் கண்டிங்க நான் வருந்துடு அவ்வளோதான் அந்த மாதிரி செய்தியை எங்கள் ஐயா பதிவு பண்ணது வருத்தமாக இருக்குது நான் வருந்துடுறேன் அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும் அது வரவேற்கத்தக்கொழிப்போர் தியாகிகளை போற்றுகிற நேரத்தில் தம்பி மொழிப்போர் தியாகிகள் மொழியை அழிய விடக்கூடாதுன்னு போராடி செத்தவர்களுக்கு வணக்கம் சென்ற அதே இடத்துல தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்கள் சொன்னவர் கொள்கை செயலாளர் தலைவராக இருக்கிறது அதை எப்படி பார்க்கிறது தமிழ் விடக்கூடாது தமிழ் மொழியெல்லாம் என் உயிர்னு உயிரை கொடுத்து காப்பாற்ற போராடின மொழி போர் இருக்கு வணக்கம் சொல்கிறதுல வாழ்த்து வரவேற்கிறது இந்த தமிழ் சனியனை ஒழியுங்கள் சொன்னவரை கொள்கை தலைவராக இருக்கிறது எப்படி பார்க்கறது ஏதாவது ஒரு பக்கம் தான் நிற்கணும் என்ன சொல்றது புரியுதா மொழி எங்கள் உயிர்னு போராடன மொழி போர் ஈகியர் பக்கம் நிற்கணும் தமிழில் என்ன இருக்குது என்ன இருக்குது எடுத்தால் படித்தா பிச்சை விட எடுக்க முடியாது தமிழ் ஒரு சனியன் விட்டு ஒழிங்க தமிழோட ஆங்கிலம் கலந்து கலந்து பேசுங்க தமிழ ஆங்கிலத்தில் எழுதுங்க தமிழ் முட்டாள்களின் பாசை காட்டுமிராண்டி மொழி இதையும் போற்றணும் இவரை கொள்கை தலைவராகவும் ஏற்கனும்னா எந்த பக்கம் நம்ம நிக்கிறது அதை வாங்க பெண்களுக்காக பெண்களுக்காக போராடிய போராட்டம் ஒன்று செய்ய பெண்களுக்கு பெற்றுக் கொடுத்தது அதுக்கு முன்னாடி எங்கள் முன்னவர்களாக பெண்களை அடிமைப்படுத்தி வச்சிருந்தார்களா பெண்களுக்கான சுதந்திரம் இல்லையா முன்னூத்திற்கும் மேற்பட்ட பெண்பார்ப்புலவர்கள் வந்தது எப்படி தொண்ணூறு விழுக்காடு தமிழர்களின் குலதெய்வமாக பெண்கள் இருந்தது வந்தது எப்படி பெண்களையே காப்பிய நாய்களாக வச்சு இவ்வளவு காவியங்களை பாடினது எப்படி சொல்லுங்கள் சொல் சொல் பெண்களுக்காக பெண்களுக்காக பெண்களின் உரிமைக்காக இந்த ஆர்ப்பாட்டம் இந்த போராட்டம் அப்படி ஏதாவது பெண்களுக்கு பெற்றுக் கொடுத்த உரிமை சேலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னில் நடந்த மாநாட்டில் மூணாவது தீர்மானம் கணவனோடு வாழ்ந்து ஒரு பெண் வேறொரு விருப்பம் ஏற்பட்டு அவளோட உறவு வைத்துக் கொண்டால் அதை குற்றமாக கருதக்கூடாது இதான பெண்களுக்காக பெற்றுக் கொடுத்த உரிமை வேற எதாவது இருக்கா வேற ஏதாவது இருக்கா போராடுனது எது எத்தனை போராட்டம் என்னன்னு சொல்ல மாட்டீங்களே போராடவே இல்லையா போராடவே இல்லையா எல்லாருமே போராடலங்கிறீங்க யார் போராடல சிவானந்தன் சிங்காரம் எல்லாம் பெண்ணி உரிமைக்கு போராடல யாருமே எங்க முன்னோர்கள் போராடல இந்த பாரதின்னு ஒருத்தர் இருக்காங்கல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இவர் முப்பதுக்கு மேலதான் பேசவே ஆரம்பிக்கிறார் அதுக்கு முன்னாடியே மாதர் தம்மை எழுதி செய்ய மடமை கொளுத்தோன் பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் ஏற்ற வந்தோம் எட்டு மறுவினில் ஆணுக்கு இங்கே சற்றும் இழைப்பினை காலன்று

என் பெருமை என் இன பெருமை நீங்க எடுத்து அவர் கொடுக்க நீங்க யாருங்க நீங்க யாரு பல ஆயிரம் பெரியார் இந்த நிலத்துல இருக்கான் தெரியாம தான் பீச்சுக்காது வந்தா எல்லாம் ஒருத்தர் தந்தை ஒருத்தர் அம்மா ஒருத்தர் அப்பா யார் தமிழனுக்கு எவனுமே தந்தை அப்பா அவருக்கு தகுதி இல்லையா இந்த நிலத்துல வந்தே மனவன் எனக்கு அப்ப நான் தலா ஆயிருவீங்களா ஏதாவது மானம் கட்டதனமா எங்களை வாழ வைக்காதீங்க ஏதோ முன்னோர்கள் ஏமாந்துருக்கலாம் அந்த கூட்டத்துல நாங்களும் சிக்கி சதறி இருக்கலாம்

கட்சியில் நிறைய பேர் இருக்கும்போது ஐயா தயாநிதி மாறனுக்கு இடத்த கொடுக்குறாங்க யாரா ஐயா கருணாநிதி அவர்கள் இந்த மாதிரி உங்களை மாதிரி இதழியலாளர்கள் ஊடக கேட்கும்போது ஏன் நீங்கள் கட்சியில் இவ்வளோ மூத்தவங்க இருக்கும்போது இவருக்கு தயாநிதி மாறன் கொடுக்குறீங்கன்னு சொன்னதுக்கு கேட்டதுக்கு ஐயா கருணாநிதி அவர்கள் சொன்ன பதில் தயாநிதிக்கு இந்தி நல்லா தெரியும் வட இந்திய தலைவர்களோடு பேச வசதியாக இருக்கும் என்ன எடுத்து உங்களுக்கு அனுப்பிட்டா அவர் பேசினது இருக்கு இது நடிப்பு நாடகம் இன்னைக்கு தான் திணிக்குதுன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா எந்த இடத்துல இங்க இந்தி இல்ல உங்க கட்சிக்காரருக்கு இந்தி எது இங்கிலீஷ் என்ன தெரியல ஏறி போய் இங்கிலீஷ் கீழே இருக்க இங்கிலீஷ் அழைச்சி வச்சுட்டு வந்திருக்காங்க என்ன சிரிக்கிறீங்க கேள்வி கேக்கிறீங்க பகல் சிரிக்கிறீங்க இது கொடுமைதான் எத்தனை காலத்துக்கு நம்புவீங்க சொல்லுங்க என்னைக்கு நீங்க உங்களை நம்புவீங்க இவங்கள நம்பி நம்பி நம்ம நாடு ரோட்ல இன்னைக்கு அறுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தாத்தனும் பாட்டனும் போராடி சேர்த்திருக்காங்க மறுபடியும் இன்னைக்கு அதே பிரச்சனை நமக்கு கையளிக்கப்பட்டுருச்சு இந்த மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதிகள் பிரிக்கப்படும்ங்கிறது இப்ப இல்ல ரொம்ப முன்னாடியே வந்துருச்சு அன்னைக்கே அது சண்டை போட்டு நிறுத்திருக்கணும் அதுதான் பேசிருக்கீங்க என்ன நெருக்கடி இவர்கள் அரசால மக்களுக்கு இருக்கிற நெருக்கடியை யார் தடுக்கிறது என்னை பாருங்க கேள்வி கேட்டீங்க இவர்கள் ஆட்சி அரசால மக்களுக்கு ஏற்படுற நெருக்கடியை யார் தடுக்கிறது என்ன நெருக்கடி வருது பிரச்சனைகள் நெருக்கடிகள் எல்லாமே நீங்க தான் அதை யார் தடுக்கிறது

மக்களிடமிருந்து மக்களுக்காக வந்த பிள்ளைகள் நாங்கள் நான் தான் இந்த நிலத்தில் பெரிய கூட்டணி வச்சுருக்கேன் எட்டு கோடி மக்களை எங்களோட அவங்களை நம்பி கூட்டணி வச்சுருக்கிறது நான் தான் தினந்தோறும் பிரச்சனைகளை சொல்கிறீங்கள்ல ஐயா இந்த வீடை இடிக்க வரான் ஐயா இங்கே மின் விளக்கு இல்லை ஐயா இங்கே சாலை இல்லை ஐயா நாங்கள் பதினாலாயிரம் பேர் படிச்சுட்டு ஆசிரியர் தேர்வு எழுதிட்டு பணி நியமனத்துக்கு காத்திருக்கோம் ஐயா இந்த செவிலியர் பணி நிரந்தரம் இல்லை போக்குவரத்து தொழிலாளர்கள் பிடித்த ஊதியம் தரல தினம் பிரச்சனை இருக்குதுல்ல இப்போ வரைக்கும் மீனவனை கைது பண்ணிட்டுருக்கான்

வெள்ளக்காரனை விரட்டி விட்டு உனக்கு அடிமையா இருக்கிறதுக்காக நாங்க போறோம்னா என்னது இது காசு ஏதோ பரம்பரை சொத்த திட்டங்கள் கொடுக்கற மாதிரி போயிட்டு இருக்கிறீங்க எங்க வரி வருவாய் உழைக்கும் மக்கள் நாங்க கட்டுனது வருவாய் இங்க பாருங்க நீங்க இந்த இந்த ஜிஎஸ்டி சரக்கு மற்றும் சேவை வரி நூறு நாள் வேலைக்கு போற நம்ம அம்மா பெரியம்மா சின்னம்மா நம்ம அக்கா தங்கச்சி அரிசி பருப்பு உப்பு ஊறுகாய் பால் நெய்க்கு என்ன வரி கட்டுறாங்களோ அதே தான் அதானி அம்பானி கொண்டாட்டி கட்டுறாங்க வரி ஒன்றா இருக்கு வாழ்க்கை தரம் ஒன்றா இருக்கா இருக்கா இல்லை அப்புறம் நாங்கள் உழைக்கும் மக்கள் உனக்கு வரியை கொடுத்துருவோம் சிக்கி சாவோம் ஒரு பேரிடர் விவசாயம் எல்லாம் நாசம் ஆயிரும் அந்த பேரிடர் காலங்களில் உள்ள எங்களுக்கு நிதி உரிய நிதியை தர மாட்டீங்க நீங்க ஆசிரியர்களுக்கு நிதி கொடு சம்பளம் கொடுக்க காசு இல்லைம்பாங்க இந்த அரசு பேசுறத நீங்க கணக்கில் எடுக்காதீங்க ஒவ்வொரு ஆண்டும் இப்போ பாருங்க இப்ப இந்த நிதிநிலை அறிக்கைக்கு தயார் பண்ணிட்டு இருக்காங்க கிண்டிக்கிட்டு இருப்பாங்க நீங்க வந்து பாருங்க அறிவிப்ப பாருங்க என்ன தேர்தல் வரப்போதில் எல்லாம் காதில் லிட்டர் லிட்டரா தேனை ஊற்றுவாங்க நீங்க படிக்கும்போது பாப்பீங்க நாலு நாலு வருஷம் முடிஞ்சு போச்சு எட்டு லட்சத்தி ஐயா எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி கடனாயிருக்கு இந்த நிதி இந்த கடனை வாங்கி என்ன செஞ்சீங்க ஐயோ காசு இல்ல காசு இல்ல அப்படின்னு இந்த கடனை வாங்கி என்ன செஞ்சீங்க இப்போ ஐயா முதல்வர் ஸ்டாலின் சொல்லியிருக்காருங்க மாநில அரசு நிதிகளை மத்திய அரசு வந்து ஒதுக்கா விட்டால் நிதி மாநில அரசு வரியே கட்டாத அப்படின்னு அதை பற்றி உங்களை கருத்து என்ன இதை ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் நான் தான் நான் சொல்லும்போது இவர் உணர்ந்து தான் பேசுகிறாரா அறிவோடு தான் பேசுகிறாரா இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு பேசுனாங்க இப்ப அவர் சொல்றாரு சொல்லுவார் செய்ய மாட்டேன் நாங்க சொல்ல மாட்டேன் செஞ்சு ரெண்டு பேருக்கு வித்தியாசம் புரியுதா இதுதான் பிரச்சனை அதை யோசிக்கிறது இல்லை யோசிக்கிறது அதான் பிரச்சனை எப்படி எப்படி பார்த்தாலும் அது நல்ல முடிவு தான் நான் வரவேற்கிறேன் ஏன்னா எல்லோரும் நினைக்கிறாங்க இருந்து போனால் கட்சி இது போதும் அப்படிலாம் இருக்கிற ஆளுக மாதிரி எங்களை பார்த்தா தெரியுதா அவங்க நினைக்கிறாங்க என்னை சிதைக்கிறதா நினச்சி எங்கள் கட்சியை செதுக்கிட்டு இருக்காங்க அவங்க முடிவு பண்ணுறாங்க ரே இவன் இவன் இவனை ஏய் இவன் உனக்கான ஆள் இல்லை இவன் உனக்கு விசுவாசமா இல்லை இவன் நல்ல இவனை நம்பாத இவன் உன் ஆள் இல்லை நம்பாதேன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது அவனுக்கு தெரியுது அவன் போயிடறான்ல ஆஹா இவனை நம்பலாம் நான் நம்பியிருந்தமாடா அப்படின்னு அது எனக்கு நல்லா தான் செய்கிறாங்க அதை நான் வரவேற்கிறேன் வேற முக்கிய முக்கிய பிரமுகர்கள் அப்படிங்கிறது இவங்களுக்கு எப்படி தெரியும் நான் சொன்னா தானே தெரியும் இப்போ நான் சொல்கிறேன் போனவங்க யாரும் முக்கிய பிரமுகர்கள் இல்லை வேற ஏதாவது இப்போ இருக்கிறவங்க தான் முக்கிய பிரமுகர்கள் இப்போ வேற கேள்விப்பட்டது அது தொடரக்கூடாது அது கண்டிக்கத்தக்கது அது தம்பியுடைய கட்சி நிகழ்வுலாம் நடந்தது வருத்தமாக இருக்கு அது இனி வருங்காலங்களில் அதை தவிர்த்துக்கணும் அந்த மாதிரி நடக்கூடாது மேல அது தம்பியா ஒரு தம்பியே இன்னொரு தம்பி சொல்கிறாரு அது வரவேற்போம் எதிர்காலம் நல்லா இருக்கட்டும் தமிழகத்திற்கு நிறைய நல்ல எதிர்காலம் வந்தால் சரிதானே மகிழ்ச்சி தானே அவர் அந்த கட்சியில் இருக்கிறவரு இப்போ நீங்கள் இப்போ என் தங்கச்சி இருக்குது தமிழகத்தின் இருண்ட காலம் எங்கள் அண்ணன்னு சொல்லுமா நீங்கள் சொல்லுங்கள் இருப்பா கேளுங்கள் அந்த கட்சியில் இருக்கிறாரு அவர் என்ன சொல்லுவார் தமிழகத்தின் எதிர்காலம் எங்கள் தலைவர் தான் அப்படி தானே செய்யாது எதுவும் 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 செய்யாது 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 வேற ஏதாவது இருக்கா காரணமே அவங்க நிறைந்த மது போதை பள்ளி கல் பள்ளி பிள்ளைகள் எல்லாருக்குமே வாசல்ல கஞ்சா சாக்லேட் விற்கப்படுது அது அவங்களுக்கு தெரியும் இந்த கணக்கில்லாத போதை நிறைந்த தமிழகமாக மாறிடுச்சு அது அவங்களுக்கு தெரிஞ்சுதான் நடக்குது அதை பேசாதீங்க அதை தடுக்க மாட்டாங்க முடியாது இவர்களால் வேற ஏதாவது நன்றி வணக்கம் இதை கொண்டு போய் நான் ஒண்ணு